எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி டுவெண்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. லைஃப்லேயே நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, age suffer, உங்களுடைய வயது பாதிக்கப்படுறது எந்தெந்த விஷயத்துக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். கரெக்டான ஏஜில் கரெக்டான ஒரு ஜாப் நம்ம கையில் இருக்கணுங்க. கவர்மெண்ட் ஜாபில் நீங்கள் போகணும் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணி அதில் வந்து சக்ஸஸ் ஆகிட்டிங்கன்னா போதும். பிசி நிறைய கேட்டகரிலாம் இருக்குது. அந்த வேலை வந்து உங்கள் age லிமிட்டை வந்து கிராஸ் பண்ணிடாதீங்க. ஏஜுக்குள்ளே கரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் நிறையா வாட்டி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் நிறைய டைம் ஃபெயிலியர் ஆகிட்டேங்க நினைக்காதீங்க. நிறைய ஃபெயிலியர்ஸில் வந்து நமக்கு அடுத்தடுத்த லெவலில் வந்து நமக்கு யோசிக்க தோணும். ஃபெயிலியர்ஸை வந்து நம்ம முன்னுதாரணமாக, தோல்வியை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு வெற்றியை நோக்கி ஓடுங்க. ஸோ age லிமிட்டடுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், what ever எதாக இருந்தாலும் age வந்து லிமிட் பாராக வரதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிவிட்டு அந்த கவர்மெண்ட் ஜாப்பை தக்க வச்சுக்கிங்க. போயிட்டு ஜாயின் பண்ணிவிடுங்க. கிடச்சி கிடைக்கும். பல கோடி பேர் எழுதுகிறாங்க. பல கோடியில் ஒரு ஆள் கொடுமாங்க, கிடைக்காம போயிடும். கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஏன் நீங்களாக இருக்கக்கூடாது? பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். ஏஜுக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பாதையை நீங்கள் தான் வழி அமைச்சிக்கணும். மற்றவர்கள் ஒரு உதவியாக இருப்பாங்க, ஆனால் உங்கள் பாதையை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. age வந்து suffer ஆச்சுன்னா, age வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவ்வளோதான். நம்ம வாழ போகிறது ஃபியூ இயர்ஸ் தான். அதில் நம்ம கொஞ்ச நாள் தான் வந்து வே ஒர்க் பண்ண போகிறோம். உங்களுக்குன்னு தேவையான ஜாப் கிடைக்குதுன்னா ஏஜால் உங்களுக்கு ஸ்பாயில் ஆகிடக்கூடாது, அதால் suffer ஆகக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன், ஏஜுக்குள்ளே கரெக்டான ஏஜில் படிச்சுக்கணும், கரெக்டான ஏஜில் வேலைக்கு போகணும், கரெக்டான ஏஜில் கல்யாணம் பண்ணிக்கணும், கரெக்டான ஏஜில் நமக்குன்னு ஒரு பிள்ளைகள் வாரிசுகள் இருக்கணும், கரெக்டான ஏஜில் சேமித்து வச்சுக்கணும். ஃப்யூச்சர் முதியோரை அடைஞ்சிட்டோன்னா, முதியோர் நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோன்னா உங்களுக்குன்னு சில கோவங்கள் வரும். ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வயசாகிடுச்சு அப்படின்னு யாராவது ஹெல்ப் பண்ணால் கூட உங்களுக்கு கோவம் வரும். ஏன் எனக்கு தெரியாதா என்ன பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு கோவம் வரும். சேமித்து வச்சுக்கிங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம உருவாக்கணும். நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது.
ஆமாம், பதிவை ஏற்றுக்கிட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை என் லைஃப்பில் மறக்க மாட்டேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.